செருப்பில் ஆசீர்வாதம் செய்யும் கடவுளின் கோயில். இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். பிஃபோர் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பர்கூர் ஃபாரஸ்ட்டில் என்னென்ன அனிமல்ஸ் எல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு போயிட்டு இருந்திருப்போம். இந்த வீடியோ இன்னும் பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய இந்த வீடியோஸில் இருக்கும். இந்த வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிஃபோர் வீடியோ பார்த்துருங்க.
இவன் ரொம்ப சேட்டை பண்ணுறான், ரொம்ப பல்ல காட்டுறான். அவனுக்கு ஆல்ரெடி கையில் அடி விழுந்துக்குது. அவன் பாருங்க பல்ல எப்படி காட்டுறான்னு. நான் எதுவுமே பண்ணலடா. ஆ போலாம். கர்நாடகாவில் என்ட்ரு ஆகிட்டோம். யாரா டே குரங்கு, டேய் குரங்கு கூட பயங்கரமாக போகிறோம். இங்கே ஒருத்தன் போகிறான் பாருங்க. கர்நாடகாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம பிஆர் ஹில்ஸுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம ஆட்களை 2 பேர் 3 பேர் வர்றதுக்கான லொக்கேஷன். ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் முடியுதோ? ஊர் வர போகிறதாட்டம் வந்து. ஆ கரெக்டு கரெக்டு. இதுக்கு மேலே ரோடு சரி இருக்காதோ அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவனுக்கு ஏற்ற ரோடு ஆட்டங்குது எக்ஸ்பல்ஸுக்கு. நமக்குலாம் அந்த அளவுக்குலாம் இல்லை. அவ்வளோ சூப்பராக வந்துருந்த ரோடு அப்படியே டோட்டலாக இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் வந்திருப்போம். அப்படியே உல்ட்டாவாக இருக்குது, ஆஃப் ரோடாக இருக்குது. அதுக்குள்ளே பயப்பழைக்க என்னாச்சுன்னு தெரில. தேவையா உனக்கு? ஏன் ஸ்டாண்டு போட்டு கீழே விழுவுற?
ஸ்டாண்டு போட்டால் வண்டி ரொம்ப சாயுது. இந்த மாதிரி ரோடு என்னைக்காவது கூட்டிட்டு வந்துருக்கீங்களா?
லடாக் வா. ஆஃப் ரோடுனா ஆஃப் ரோடு தான். ஜல்லி கல் எல்லாம் இருக்குதுப்பா. ரொம்ப மோசம்தான் ரோடு. இருந்தாலும் முன்னாடி ஒருத்தன் நின்றுக்கிட்டே போயிட்டு இருக்கிறான் ஜாலியாக எக்ஸ்பல்ஸ் வச்சுக்கிட்டு. ஏஞ்சலுக்கு அந்த அளவுக்கு அஃபெக்ட் காட்டல, இருந்தாலும் கொஞ்சம்.
இவ்வளோ நேரம் இந்த மண் ரோட்டில் வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் இந்த மாதிரி ரோட்டை பார்க்கும்போது அப்படியே சொர்க்கத்தையே பார்க்குற மாதிரி இருக்குது. என்ன சந்தையாக இருக்குதுங்க. ஓ 2-3 ஆட்டை தூக்கிட்டு போனால் கூட நல்லா வியாபாரம் பண்ணலாம் பழகுது. எங்கள் கூடயும் ஒரு ஆட்டு மந்தையே வருது. ஃபுல்லாகவே ஆடாக தான் இருக்குது. வெள்ளை ஆடு, செம்பளி ஆடு. என்ன ஊருன்னு தான் தெரியல. என்ன ஊர்? எல்லாமே கன்னடத்தில் தான். நான் எங்கடா போய் படிக்கிறது? ராமபுராங்கிற ஊர் இது. கொள்ளைக்கால் இப்போ கடந்து வந்தோம்ல, அதான் கொள்ளைக்கால் ரூட் இது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் சம்திங் ஏதோ இருக்குன்னு சொன்னாங்க. அதான் அக்யூரேட்டாக தெரியல, பார்ப்போம், போயிட்டே இருக்கோம். இந்த ரோட்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக அந்த மலை வி மாதிரி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகா. ஒரு 25-30 கிலோ இருக்கும். அஜிபுராங்கிற ஊராட்டம் இது. எல்லாம் புறாவாக வச்சிருக்கிறாங்க. அதானே தார் ரோடு போகிற வண்டியா? ஆ ஸ்மெல் அடிக்குது பாத்தியா? தாரு அங்கே போகிற மோர் ரோடு அதில் அழகா தெரியுது பாத்தியா? போட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. இப்படின்னு போக வேண்டியதான் நம்ம. போ, உனக்கு ரோடு வந்துருச்சு, போ, ஏறு ஏறு. அவனுக்கு ரோடு கிடைச்சிருச்சு, ஏறிட்டான். இவ்வளவு நேரம் அமைதியா வந்திருந்தான் நல்ல ரோட்ல, ஆஃப் ரோடு கிடைச்சது, ஏறிட்டான். மாதேஸ்வரன் மலை ரோட்டு இது. இது வந்து இந்த ரூட்டு, அந்தியூர் ரூட்டு. இதுதான் அன்னூர். ஆ அன்னூர் தான் அது. மாதேஸ்வரன் மலை ரூட்டு இதெல்லாம் மாதேஸ்வரன் ரூட் அது. ஆ டைமிங் ஸ்ட்ரைட்டாக இதே ரூட்டு தான், கொள்ளைக்கால் ரூட்டு போ. ஆ ஆ
நீங்கள் மாதேஸ்வரன் மலை வழியாக வந்தீங்கன்னா பக்கமாக இருக்கும். ஆனால் ஹில்ஸ் தாண்டி வரணும். பட் ஆனால் அந்தியூர் வழியாக வந்தீங்கன்னா ரொம்ப தூரம். அந்த வழிக்கும் இந்த வழிக்கும் வந்து ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான் வருது. கொஞ்சம் அந்தியூர் வழியாக வந்தீங்கன்னா கொஞ்சம் கிலோமீட்டர்ஸ் அதிகமாக இருக்கும்.
பார்த்திபன் அப்புறம் நவீன் இன்னொரு ப்ரூ இருக்கிற இடத்துக்கு வந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. கொள்ளைக்காலம் கிட்டத்தட்ட வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். 15 to 20 kilometre something இருக்கும். அதுக்கு மேலே போகிற ரூட்டே பயங்கரமாக இருக்கும் நேச்சுரலாக. என்ன இருந்தாலும் நமக்கு போட்டி போட்டுருக்கிறானுங்க ஸ்ப்ளெண்டர்காரனுங்க. என்னடா பிடிக்க பிடுவா அப்படின்னு போட்டு நம்மளை ஏட்டிக்கு போட்டியே போட்டு போய்க்கிட்டு இருக்கானுங்க. அப்படி சர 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 சரன்னு ரெண்டு பக்கமும் பாருங்க வயல்வெளி எப்படி இருக்குதுன்னு. ஸோ பயங்கரமாக இருக்குல்ல.
திடீர்னு ஒரு பள்ளம் கிணறே ரோட்டுக்குள்ள இருக்குதுடா. இன்னும் 2 கிலோமீட்டர்ஸ் தான். சாப்பிட்டுட்டு இருக்காங்க போல அது பார்த்திபன் நம்ம பசங்களாம். Welcome to city municipal கொன்கொல் கொல்லேகாலாவா? அப்படியே ஆற்றங்கரையோர கொல்லேகாலுக்குள்ள என்ட்ரா வர. இது ஒரு 2-3 டைமுக்கு மேலே வந்திருப்போம்னு நினைக்கிறேன். உள்ள ஆத்தங்கரையோரம் அப்படிங்கிற மாதிரி இயற்கையோட இயற்கையை கொள்ளைக்காலுக்குள்ளே போயிட்டு இருக்கிறோமா. இங்கே தான் எங்கேயோ இருக்கிறாங்க, ஆனால் எங்கன்னு தான் தெரில. வரேன் வரேன். என்ன வேகத்துலையா சாப்பிட்டீங்க?
வணக்கம், welcome bro.
Bro Naveen செம்மையாஞ்சு வந்த வழிலாம்.
எப்படி இருந்துச்சு ட்ரிப்பெல்லாம்?
ஐஃபோனை வச்சுட்டு வீடியோ எடுக்கிற ப்ரோ. என்ன ப்ரோ எல்லாம் வயசாகி போச்சு, எல்லாம் நரைச்சே போச்சு. ஓகே, ஃபைனலாக எல்லோரும் ஃபார்முக்கு வந்தாச்சு. எல்லாம் கிளம்ப போகிறோம். போலாமா பார்த்திபன்? போகலாம். ரைட். MalaigalinNanban நம்மளை வந்து ஃபாலோ பண்ண வைக்கிறாரு. அவருக்கு தான் ரூட் எல்லாமே தெரிஞ்சு வச்சு எல்லாம் பிளான் அவர் தான். இந்த டைம் லீட் பண்ணுறது அவர் தான். என்ன சொல்ற டாடி, நம்மளோட டாடா. கொள்ளைக்காலிலேருந்து அந்த சிலையிலேருந்து நம்ம இப்போ சைடு கிளம்பி அப்படியே போயிட்டுருக்கோம். மொத்தம் 8 வெஹிக்கிள்ஸ். கர்நாடகாவில் இருக்கிற பிஆர் ஹில்ஸுக்கு தான் எல்லாம் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 25-30 கிலோமீட்டர் சம்திங் இருக்குன்னு சொன்னாங்க. பார்ப்போம். நம்ம ஊராக இருந்தால் எப்படி வேணால் போய்க்கலாம். இங்கே கொஞ்சம் பார்த்து பத்திரமா தான் போகணும். இப்போ ஃபார்முக்கு வந்தாச்சு. இப்போ ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் எல்லாத்துக்கும் சொல்லணும். அப்படி சொல்லலைன்னா அவங்க வந்து ஃபார்மை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதனால் கக்கரை முக்கரையாக போயிட்டுருப்பாங்க. இது போயிட்டு வந்தால் போயிட்டு தான் இருப்போம். கொஞ்சம் உள்ள ப்ரோ. இது வரைக்கும் நம்ம எப்படி வேணால் வந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஊராக இருக்கட்டும், இங்கே மட்டும் இல்லை, நம்ம குரூப்பாக சேர்ந்தால் எங்கேயுமே அது ஒரு லைனப் இருந்துச்சுன்னா அவங்களே நம்ம மதிப்பாங்க. இப்போ அந்த ஆடு கிராஸ் ஆச்சுல்ல, அந்த இடத்துல பாரு, நம்ம பொறுமையாக பக்குவமாக வந்தோம். அந்த இடத்துல ஒரு ஒரு இடத்துலையும் நம்மளை பார்க்கும்போது அவங்க நம்மளை பக்குவமாக கரெக்டாக ரைட் பண்ணுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. இதே தான் எல்லா இடத்துலையும் அந்த ஒரு மைண்ட் செட் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அதே போல் நம்ம கக்கரை முக்கரையே அப்படி களைஞ்சு போன மாதிரி போனோம்னு வச்சுக்க, இவனுங்க என்னடா வண்டி ஓட்டுறானுங்க, இதில் ஊர் அமைதியாக இருக்கிற ஊரையும் இங்கே எடுத்து விட்டு போயிடுவானுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வரும். அதனால் லைன் ஃபார்ம் பண்ணுவோம். முன்னாடி பின்னாடி வரவங்கள கொஞ்சம் டிஸ்டன்ஸ். எப்படின்னா இப்போ வந்து ஒரு ரோடே கிராஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்க, ஃபார்மில் போயிட்டுருக்காங்க அப்படின்னு கிராஸ் பண்ணாத அளவுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி அதுக்குள்ளே நம்ம இப்படி போகணும். அந்த மாதிரி ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வரவங்க நின்று கூட்டிகிட்டு வரணும். முன்னாடியும் போகிறாங்களா பின்னாடியும் வராங்களா ஒரு 100 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் பார்த்துக்கிட்டே வரணும். நம்ம என்ன மூணாறில் பிளான் பண்ணோமோ அதே தான் இங்கேயும். பின்னாடி வந்தால் நின்றுடணும். பின்னாடி அந்த ஆள் வரலையா அடுத்த ஆள் நிற்கணும், அடுத்த ஆள் வரலையா அடுத்த ஆள் நிற்கணும். இப்படி தான் நின்று என்னங்கிறத நம்ம போயோ இல்லை ஒரு 100 மீட்டர்லேயோ ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருந்தாங்கன்னா போய் என்னங்கிறத பார்த்து கூட்டு வர மாதிரி தான் இருக்கணும். இந்த இடம் மட்டும் இல்லை, எந்த இடத்துலையும் அப்படி தான். இதுக்கு மேலே நம்ம ஸ்ப்ளிட் ஆகிற வரைக்கும் அப்படி தான் ஃபாலோ பண்ணணும். ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் முன்னாடி பின்னாடி போகலாம், கலந்து போகலாம். லீட் பண்ணுறதா இருந்தாலும் எப்படி வேணாலும் லீட் பண்ணலாம். எல்லாருமே லீடர்ஸ் தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? யார் வேணால் லீட் பண்ணலாம், யார் வேணால் முன்னாடி போகலாம். அடிக்கடி போகக்கூடாது. ஒரு ஹாஃப் அன் ஹவரோ இல்லை ஒரு 1 ஹவரோ இவ்வளோ டிஸ்டன்ஸில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மட்டும் முன்னாடி பின்னாடி போயிட்டுக்கலாம். போகிறவங்க என்ன சிக்னல் கொடுக்குறாங்களோ அந்த சிக்னல் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோ. 30 கிலோமீட்டர் இருக்குமா? அப்படியே லைனாக ஃபார்ம் பண்ணி போகலாம். அப்படியே வந்து எப்படின்னா ட்ரெயின் மாதிரி இருக்கணும்.
தலைவா, நான் டெய்லா வரேன்.
என்ன வேணாம்.
போட்டுக்கிட்டீங்களா? மேப்புக்கு இது போட்டிருக்கீங்களா இல்லை?
மேப் எதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் முன்னாடி லீட் பண்ணிக்கா, அவருக்கு தெரியுமில்ல. அப்படிங்கிற முன்னாடி லீட் பண்ண. இந்த ரோட்டில் கொஞ்சம் ரோடு தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஓகே தான், ரெண்டு சைடும் இயற்கையாக இருக்குது. இந்த ஊரில் நிறைய குளம் இருக்குது அங்கங்கே, அழகாக இருக்குது தாமரையோட. PR hills அழகாக இருக்குது. இந்த ஆலமரத்துக்குள்ளே சந்துக்குள்ளே போகல. அது ஸ்கிட் பண்ணி விடுது அந்த மாதிரி இருக்கிறது. ஓய், இந்த ரோடு தானே கன்ஃபார்ம் தெரியுமா? அங்கே ஒருத்தர் அந்த சைடுங்கிறாரு,
அதான் நானும் பார்க்குறேன். நேருக்கு அங்கே
அந்த சைடுன்னு சொல்கிறாரு. கர்நாடகாக்காரர் ஒருத்தர் அந்த பக்கம்னு சொன்னார். ராங் வே, அந்த பக்கம் ஏதோ போதும். மேப் செக் பண்ணுங்க.
ப்ரோ நவீனுக்கு போயிருச்சா?
பறந்துட்டாரு
அவர் பாத்தீங்களா இல்லையா எப்படி கார்னரிங் பண்ண?
அவர், பறந்துகிட்டே இருக்காரு.
எங்கேயா போற? இதுக்கு தான் சொன்னேன், இந்தாண்டவா இரு இரு இரு. இதுதான் சொன்னோம், பின்னாடி வர முன்னாடி வர்றது பாருன்னு. டிராக்டர் உள்ள இறங்கி குளிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க. அது
மீன் பிடிச்சிட்டாங்கப்பா.
ஆ மீன் பிடிப்பாங்க, எல்லாரும் பிடிச்சிருப்பாங்க மொத்தமாக. போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒருத்தன் என்னமோ பறந்து போகிறான். நம்ம என்ன விட அவன் பயங்கரமாக இருப்பான் போலக்குது. நம்ம நவீன் தான். என்ன சார் ஒன்னோட பயங்கரமாக இருப்பார் போலது ஆளு. புழுதி பறக்க போயிட்டு இருக்கிறோம். தண்ணி போயிட்டு இருக்குது. ரொம்ப டேஞ்சரான ஒன்று இந்த மண்குழி. இந்தானது இந்த ரோடுக்கு வந்து ஜாயின் ஆகிருக்கிறோம். Welcome to BR hills. கோயில் மேலே இருக்கிறது. பிஆர் ஹில்ஸ் வந்து டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ஸா? ஒரு பைக்குக்கு 10 ரூபா. காரில் வந்தால் கார்லேயே உட்காந்துக்கிட்டு அப்படியே காணிக்கை வாங்கிட்டு அப்படியே பொட்டு வச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். பிஆர் ஹில்ஸ் பெருமாள் கோயில். ஆனால் இது ஒரு ஃபாரஸ்ட்டு. யானை சாணம். ஆ ஆ ஆ ஆ யானை அப்படின்னா அங்கே நடமாட்டுறது ரோய். ஹைவேஸில் கூட இப்படி ரோடு இருக்காது. வரத்துக்கும் போகிறதுக்கும் பிரித்து பிரித்து ரோடு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே ரோடு அப்படியே பிரித்து பிரித்து அழகாக கொடுத்துருக்காங்கப்பா. ஆனால் அழகாக தான் இருக்குது அந்த ஃபாரஸ்ட்டு. செம்மையாக இருக்குது. ஆனால் பிஆர் ஹில்ஸ் சுற்றிக்கிட்டே இருக்கணுமோ, மேலே ஏறிக்கிட்டே இருக்கணுமோ அப்படின்னு தான் நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது. இது எக்ஸ்போர்ட் பண்ணுறதே இல்லைப்பா, பயங்கரமாக இருக்குது. ரெண்டு வழி பிரிஞ்சுது. ரைட் சைடில் இருக்கிற வழியில் தான் நம்ம போகணும், அந்த சைடு வழியில் போகக்கூடாது. பிஆர் ஹில்ஸ் இன்னொரு 2 கிலோமீட்டர்ஸ் தான் நடக்குது. 8 வெஹிக்கிள்ஸ்.
இங்க இருந்தாலும் கேட்பாங்க, அங்க இருந்தா ஆள் இருந்தாலும் கேட்பாங்க. ஏன் வண்டி விட்டு அது வண்டிடா டேய்.
ஹேய் ஆ நீ ஏறினதான் ரெக்கார்ட் ஆகி போச்சு.
நானும் ரெக்கார்ட்ல
No entry, heavy vehicle. Okay, நம்ம போகலாம்.
ப்ரோ ரெக்கார்டிங் ஆன் பண்ணிக்கோங்க.
ரெக்கார்ட் ஆகிட்டு தாங்க அது.
Okay right.
அப்படியே கூடயே வா.
ஆ ஓகே.
ஓ ஓ ஓ அப்படி இப்படி கோயிலுக்கு மேலே வந்திருக்கோம்.
அந்த பக்கம் தான் வந்திருப்போம். யாரும்
அவர் ரியாக்ஷன் பார்த்தியா? அவர் ரியாக்ஷன் பார்த்தியா? அப்படி கை காட்டினாரா? ஐயோ ஐயோ, அந்தாண்ட பார்க்காம விட்டு அந்த ஆளுனால. பெருமாள் கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். இருக்கிறதுக்கு ரொம்ப இதாக போகுது. ஓ my God, இந்த அளவுக்கு இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையப்பா. செம்மையா இருக்குது இடம். உங்க அப்பா வச்சு
அந்த
உள்ள சார், உள்ள சார் ப்ரோ. அவ்வளோதான்.
கேமரா மட்டும் எடுத்துக்கலாம், ஹெல்மெட் வச்சுட்டு போயிடலாம்.
ம்
ஏன்னா நானும் ஹெல்மெட் வச்சுட்டு தான் போனேன் லாஸ்ட் டைம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்ததெல்லாம் சின்ன ஒரு சாம்பிள் தான். அந்த ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே வந்தது. இந்த ஒரு ஃபாரஸ்ட் வந்து பிஆர் ஹில்ஸ்ன்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லியிருப்போம். தமிழில் பிலிகிரி ரங்கன் மலை அப்படிங்கிறது அதோட மலையோட பேர். அது ஷார்ட் ஃபார்மில் பிஆர் ஹில்ஸ் அப்படின்னு இருக்கு. இது இப்போ கர்நாடகா மாவட்டத்தில் இருக்கிறோம். நம்ம ஈரோடு கர்நாடகா மலை பகுதிகள் ஒட்டி இருக்கிறது தான் இந்த ஒரு பிஆர் ஹில்ஸும். இந்த பிலிகிரி ரங்கநாத சுவாமி கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இது வந்து ஒரு பெருமாள் கோயில். இந்த ஒரு கோயிலோட ஹிஸ்ட்ரி சொல்ல போனால் எனக்கே வந்து இம்ப்ரெசிவாக இருந்தது. அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் போக போக பார்ப்போம். இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேரும் பண்ணுங்கள். இந்த ஒரு இடத்துக்கு போகிறது அவ்வளோ அசாதாரணமான விஷயமே இல்லை. இது மிகப்பெரிய ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு டெம்பிளுக்கு கர்நாடகாவோட அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ கவர்மெண்ட்டு வனத்துறை மூலயமா இந்த ஒரு கோயில் வந்து உள்ளே வழிபாடு செஞ்சிட்ருக்காங்க. போகிற வழியும் அற்புதமாக இருக்குது. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி கேட்டிங்கன்னா வியந்து போயிடுவீங்க. கிட்டத்தட்ட 1000 வருட பழமையான அந்த ஒரு கோயில் வந்து பிலிகிரி ரங்கன் மலை அப்படிங்கிற ஒரு பேரே நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட 2011 வந்து இது ஒரு புலிகள் காப்பகமாகவும் அறிவிச்சிட்டாங்க. கொள்ளேகால்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், கிட்டத்தட்ட மைசூர் பேலஸ்லேருந்து 88 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், நம்ம தமிழ்நாடுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 120 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த ஒரு கோயில் இருக்குது. பிஆர் ஹில்ஸ்னு கூகுள் மேப்லேயே போட்டிங்கன்னா அந்த ஒரு கோயிலுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கலாம். அட்வென்ச்சரான மலைப்பாதைகளையும் கடந்து ஒரு பைக்கராக இருந்தால் சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரலாம். ஒரு காரராக இருந்தாலும் நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நம்ம பெருமாள் ஐயனை நான் காமிக்கிறேன் பாருங்கள். லாங்கில் தான் எடுக்க முடியும், க்ளோஸில் வீடியோ அளவு கிடையாது.
தெரில.
முக்கியமான ஒரு விஷயத்தை இங்கே நான் சொல்ல போகிறேன். இங்கே இந்த ஒரு செப்பல் மூலியமாக ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த அரை அடி உயரத்துக்கு வந்து இந்த செப்பலே உருவாக்கப்பட்டது. எதுக்காகனா நம்ம பெருமாள் சாமி இந்த வனம் ஃபுல்லாகவே நடு இரவில் நடந்து பயணம் போய் எல்லாத்தையும் சுற்றிக்கிட்டே இருப்பாராமா. அந்த அரை அடி செப்பலை வந்து தேஞ்சி 10 சென்டிமீட்டருக்கு அளவு தான் இருக்குது. அதில் எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த செப்பலை ஆசீர்வாதம் வாங்கினா அவங்க குடும்ப கஷ்டங்கள் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் தீர்வு கிடைக்குது என்று நம்பவும் படுது. அதுக்கப்புறம் சாப்பிட்ற இடத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரசாதம் வாங்கிட்டு அது எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் பஞ்சு மிட்டாய் வாங்கினோம். பஞ்சு மிட்டாய் வாங்கி எல்லாம் சண்டை பண்ணிவிட்டு அது இதுன்னு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வியூ பாயிண்ட் போயிட்டு அங்கே ஒரு வியூ பாயிண்ட் செம்மையாக இருந்துச்சு. கோயில் பின்னாடி அதை பார்க்குற அழகாக கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. இதை மட்டும் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
தேவையில்லை.
ப்ரோ வீடியோ எடு ப்ரோ.
எடுத்து தான் ப்ரோக்ராம்.
இங்கே பாரு ப்ரோ.
ம்
ஐயோ அட சாரி, அடே அம்மா.
கணக்கு கேவலமாகுது.
ஆஹா செம்மையா இருக்குது. பொடி போட்டிருக்கிறாங்க, சூப்பராக இருக்குது.
ம்
உனக்கு பிடிக்குமா ப்ரோ?
கொஞ்சிக்கலாம்.
எனக்கு பிடிக்கும்
ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கிறது இன்னொன்று.
ம் பாருப்பா,
ஆ
ப்ரோ. லைட்டாக காய கடியா அப்படியே நசுங்கிட்டு போகுது.
அந்த இது அதோட இது ஸ்மெல், அந்த இது நல்லா இருக்குடா. இப்போதான் எனக்கு தெரியுது.
ப்ரோ வாங்கிக்கோ.
அந்த அந்த கண்ணில் புடிஞ்சு விட்டு எரியும் அந்த ஆசிட் இருக்குல்ல, அதோடய நல்லா இருக்குடா இது.
ஆ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு.
நல்லா ம் எடுத்து கொஞ்சம்.
நான் அத்தனை தடவை சொன்னேன்ல. ஸ்வீட்டான சுவையான லட்டு.
அங்க போறாரு பாருங்க, போன பேசிக்கிட்டு.
லட்டு சூப்பராக இருக்குது. லட்டு பூமுலக லட்டு.
ஆ.
பெருசா எடுக்கணும் ப்ரோ, பெருசா. நமக்கு இனிப்பு அவ்வளோ ப்ரோ. எங்க இருக்கு?